குயிக்காகவும் வேலை முடியணும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும். அப்போ தானே திருப்தியாக இருக்கும். ஆமாங்க, ப்ரோட்டீன் ரிச்சாக ஒன் பாட் சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கப் அளவுக்கு மிக்சட் தால். அதில் உளுந்து, பச்சைப்பயிறு எல்லாமே இருக்குது. கொஞ்சமாக புளியும் ஊற வச்சுட்டேன். இப்போது ஒரு ப்ரெஷர் பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, சீரகம், வரமிளகாய் தாளிப்புக்கு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நறுக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம சாய்ஸ்க்கு. இதில் நான் முக்கியமாக அவரையும் பட்டாணியும் சேர்த்துருக்கேன். கூடவே வீட்டில் வறுத்து அரைச்ச பொரியல் பொடி, இது கூட ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பையும் சேர்த்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு அரிசி பருப்பையும் சேர்த்துடலாம். நான் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு விசில் கத்துனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நெய்யில் வேர்க்கடலையை தாளிப்போடு சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.